அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே நான்காம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் உச்சம் பெற்று ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதனும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். சுக்கிரனும் ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். குரு பத்திற்கு சென்றாலும் பல கிரகநிலைகள் ஒன்பதை வளம்படுத்துவதால் அதிரடியான மாற்றங்களை சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகியுள்ளது. புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக மே நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக மே ஏழாம் தேதி முதல் மேசராசியில் அமருகிறாருங்க. புதனினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேசராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று வளம் பெறக்கூடிய வலு பெறக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. என மூன்று கிரகநிலைகள் மேசராசியை வளப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய பணிகளை பலனை எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான சூழல் உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்து நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில புதிய வாய்ப்புகளை வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கிறார். சுக்கிரனும் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நல்ல ஒரு மாறுதல் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதலே ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார் திருக்கணிதத்தின்படி. ஆனால் வாக்கிய கணிதத்தின்படி மே எட்டாம் தேதி முதல் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் குருவினுடைய இந்த ராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக பல சிரமம் தடைகள் விலகும். ஏனென்றால் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். குடம் குடமாய் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதன் காரணமாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்கின்றன. மட்டுமல்லாது சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குரு ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பிற்பகுதியில் கூட்டு கிரகங்களுடன் இணைந்தும் இறுதியில் குருவுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் மீனராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். மேசராசியில் வித்யாகாரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இறுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே பூமிக்காரகன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சிரமமில்லை. ஏனென்றால் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பதே பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்யாகரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல சூழலை உருவாக்கி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க எந்தெந்த விஷயங்களில் அதீதமாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக அமைவதற்கான சூழல் நிறைந்துள்ளது என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குரு பகவான் ஒன்பதிலிருந்து பத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. குரு பத்தாம் இடத்திற்கு சென்றிருப்பது நிச்சயமாக ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒன்பதாம் இடமான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம், ருணரோக சத்துருஸ்தானம் வலுப்பெறுவதால் நிச்சயமாக இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எந்த விதமான நிகழ்வுகளிலும் தடை ஏற்படாது. திட்டமிட்டதை விட மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குடும்ப வருமானத்தை நிரந்தரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வகையில் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி கண்ட சனியாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவரால் பெரிய அளவிற்கு இனி சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். இனி வரக்கூடிய தருணங்களில் உங்களுடைய சிறு முயற்சி வெற்றிக்கு மீது வெற்றி தரக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவற்றை திருப்திகரமாக அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. தொழில் வியாபாரத்தில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக திடீர் திடீரென ஏற்படக்கூடிய புதிய மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியுடன் இணைந்து மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் வரவேற்பு கூடிய வகையில் உங்களது படைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வருவதால் கல்வியிலும் தனித்திறமையிலும் சிறப்பாக முன்னேற்றம் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. வயல் சார்ந்த பணிகளில் அதிக எச்சரிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். கால்நடை வளர்ப்பிலும் கூடுதல் விழிப்புணர்வு நிச்சயமாக தேவைப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஒன்பதிலும் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து சுக்கிரன் ஒன்பதிலும் குரு ஒன்பது பத்து ஆகிய இடங்களிலும் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய பாக்கியஸ்தானமும் கர்மஸ்தானமும் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் அவற்றின் மூலமாக குடும்பத்திலும் தொழில் வியாபாரத்திலும் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும்.